Hi friends, welcome to Rathi Vlog. Today Purattasi பௌர்ணமி, திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகிறோம். ஸோ அதனால வந்து வீட்டிலேருந்து கிளம்பிட்டுருக்கோம். ஸோ சடனாக வந்து 11:30க்கு மேலே கோயிலுக்கு போகலாமான்னு கேட்டாங்க. ஓகேன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி இப்போ கிளம்பிட்டோம். கிட்டத்தட்ட 12:45 கிட்ட ஆகுது. வீட்டிலேருந்து கிளம்பி கரெக்டாக கோயம்பேடு வந்துட்டோம். ஸோ ஆஃப்டர் மேரேஜ் அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தைங்க பிறந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கிரிவலம் வந்து நடக்க போகிறோம். ஸோ அதுக்காக வந்து எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து பேக்கில் வச்சிட்டேன். பசங்களுக்கு தேவையான மெடிசன்ஸு, அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ்ஸஸ்ஸு அதெல்லாம் வந்து பேக்கேஜ் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா வரத்துக்கும் அக்கா வரத்துக்கும் லேட் ஆச்சு. ஸோ வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் வெயிட்டிங் ஏரியாவில். தம்பி பார்த்திங்கன்னா வெயிட்டிங் ஏரியாவே சுற்றி காமிச்சிட்டு அந்த எண்ட் ஆஃப் வரைக்கும் போயிட்டார். ஸோ போன டைம் வந்து லாஸ்ட்டாக வந்து திருவண்ணாமலைக்கு போகும்போது நல்லா ஜாலியாக போனோம். வரும்போது பார்த்திங்கன்னா நைட் டைம் ஆனதுனால பாப்பா வந்து தங்கவே இல்லை, அழுக ஆரம்பிச்சிட்டாரு. கரெக்டாக 3 மந்த்ஸ் பேபியாக இருந்தான். இப்போ எனக்கு அது என்னென்னா பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணும் போதெல்லாம் வந்து அழுக ஆரம்பிச்சிருவார். இது இந்த மாதிரி ஸ்டார்டிங்லேயே வந்து கொஞ்சம் பயந்துட்டு என்னெல்லாம் பிடிச்சிட்டு அம்மா அம்மா அம்மான்னா அப்புறம் சமாதானம் படுத்திட்டேன். ஸோ அம்மா அக்கா வந்து அந்த ஆப்போசிட்டில், ஸோ நாங்கள் வந்து 2 பேரும் இந்த சைட்டில் இருந்தோம். ஸோ 4 முழு டிக்கெட்டு, அதுக்கப்புறம் ஒன்று வந்து அரை டிக்கெட் எடுத்தோம். ஸோ ஒன் பர்சனுக்கு பார்த்திங்கன்னா 167 ரூபா, அரை டிக்கெட் வந்து 84 ரூபா நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து மார்னிங் வந்து கோயிலுக்கு போக மாட்டோம்னு தெரிஞ்சு சாப்பாடெலாம் ரெடி பண்ணிட்டேன். ஸோ நான் வந்து எடுத்துட்டேன், ஏன்னா வேஸ்ட்டாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறது நான் கட்டிட்டு போயிடலான்ட்டு கட்டிட்டு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா ரசம், பீன்ஸ், கேரட் பொரியல், அம்மா வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ இதில் வந்து அப்படியே சாப்பிட்டுட்டே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் கிட்டே வந்து ரீச் ஆகிடுச்சு.
காத்து மேல, காத்து கீழ, காத்து சைடுல, காத்து லைல, வீட்டு மேல காத்து, நீ காத்து நடிப்பு, கையில பார்த்தா குப்பா வேணுமா, குப்பா வேணுமா, சின்ன பிரியாணி சின்ன.
ஸோ கிளம்புனதுலேருந்து பாப்பா பார்த்திங்கன்னா நல்லா பேசிட்டு ஜாலியாக வந்து பாட்டு பாடிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் கரெக்டாக 1:30க்கு வந்து பஸ் ஏறணும். இப்போ பார்த்திங்கன்னா 7:45 கிட்டே வந்து வந்துட்டோம் திருவண்ணாமலைக்கு. பட் வந்து பஸ்லாம் வந்து அங்கங்கே நிறுத்திடுவாங்க, ஏன்னா கிரிவலத்துக்காக. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எண்ட் ஆஃப் the கிரிவல பாதைன்னே சொல்லலாம் நம்ம வர்றது. இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ராஜகோபுரம் போயிட்டு அப்படியே வந்து திருவண்ணாமலை வந்து கிரிவலம் வரப்போகிறோம். ஸோ அதுவும் ஃபஸ்ட் டைம் வந்து பசங்களோட வந்து கிரிவலம் எப்படி போக போகிறோம் ஏது போக போகிறோம்னு எனக்கே தெரியல. ஸோ போகணும் சிவனேன்ட்டு போனால் எல்லாமே வந்து நம்மளுக்கு சாத்தியம்தான் அப்படின்ட்டு நம்ம நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ரெண்டு பாப்பாவுக்கும் இந்த மாதிரி பட்டை போட்டு விட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ராஜகோபுரம் என்ட்ரி ஆகிட்டோம். ஸோ உள்ளே என்ட்ரி கிடையாது. ஸோ வெளியே வந்து கற்பூரம் ஏற்றிட்டு அண்ணாமலைக்கு வந்து அரோகரா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க பாப்பா. கூட வந்து கிரிவல பாதை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்க போகிறோம்.
நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு.
நீ சொல்லு, அக்கா சொல்றா பாரு.
ஸோ கிரிவலம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தோடனே ராஜகோபுரத்தாண்ட கற்பூரம் ஏற்றிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டிய இது பார்த்திங்கன்னா இந்திரலிங்கம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், அப்புறம் குபேரலிங்கம், அதுக்கப்புறம் ஈசான்யலிங்கம். இவங்களை 8 லிங்கத்தையும் பார்த்துட்டு நம்ம லாஸ்ட்டாக வந்து ராஜகோபுரத்தை ரீச் ஆகிடுவோம். ஸோ இப்படி தான் வந்து நம்ம இது பண்ண நடுவில் நிறைய கோயில்கள்லாம் இருக்குது. ஸோ இடுக்கு பிள்ளையார் கோயிலெலாம் நான் வந்து கூட்டத்தில் பார்க்க முடியல. கிட்டத்தட்ட 15 லட்சம் பேர் அங்கே 2 நாள் கழிச்சு தான் எனக்கே தெரியும் அவ்வளோ கூட்டத்தில் நம்ம போயிட்டு வந்தோமான்னு. பௌர்ணமிக்கு மட்டும் தான் கிரிவலம் நடக்கணுமா அப்படின்லாம் கிடையாதுங்க. கிரிவலம்ன்றது 365 நாளுமே நடக்கலாம். சிவனேன்னா எல்லாமே நமக்கு சாத்தியமாகும். ஸோ இது வந்து எனக்கு 2014லேயே வந்து இன்னொருத்தவங்க சொன்னது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து நடு ரோட்லேயே அப்படியே உட்காந்து டீயை குடிச்சிட்டு அப்படியே வந்து ஈசானிய லிங்கத்துலேருந்து கிட்டத்தட்ட ஆட்டோ பிடிச்சி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சென்னைக்கு கிளம்பக்கூடிய பஸ்ஸு கிட்ட ஸ்டாப் கிட்ட வந்துட்டோம். பட் வந்து இது பார்த்திங்கன்னா அந்த டிப்போ கிடையாது, வேறு எங்கேயோ நிறுத்திட்டு இருந்தாங்க. கரெக்டாக பஸ் பார்த்திங்கன்னா 3:20க்கு நாங்கள் பஸ் ஏறினோம். வெளியே வர்றதுக்கு மட்டுமே 4 o'clock ஆகிடுச்சு. ஸோ கீழம்பாக்கம் வர்றதுக்கு 7 மணி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம பஸ்ஸை பிடிச்சி நெக்ஸ்ட்டு நம்ம இருக்கிற இடத்துக்கு வர்றதுக்கு 9 o'clock கிட்ட ஆகிடுச்சு. ஸோ எப்படியோ வந்து பசங்களை வச்சுட்டு கிரிவலம் வந்து போயிட்டு வந்துட்டேன் நல்லபடியாக. ஸோ நீங்களும் கண்டிப்பாக கிரிவலம் போகலைன்னா போயிட்டு கண்டிப்பாக ஃபேமிலியோடு போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம Rathi Vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. Thanks for வாட்சிங்.